சீதா கல்யாண வைபோகமே, கௌரி கல்யாண வைபோகமே.
சீதா கல்யாண வைபோகமே, கௌரி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண.
போறோம், போய் கூட்டிட்டு வாங்க. வாம்மா, வலது கால் எடுத்து வச்சு வாம்மா. இந்தா, நீங்க போய் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
பரவாயில்லம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
ஐயோ, அவளை அழைச்சின்னு போடா.
வா காதம்பரி.
ம் மாமி, மாடி ரூம் ரெடி பண்ணிட்டேலா?
ஓ, சாயந்தரமே பண்ணிட்டேனே.
சரி சரி
அதெல்லாம் பண்ணிருப்பா. அதுக்காக தான் ஒரு நாள் முன்னாலே அனுப்பிச்சது வாழ. நீங்க போய் காரியத்தை பாருங்க.
சரி, நீங்க உள்ள போங்க. ஏன்னா இன்னைக்கு சாம்பு சாட்சி இல்லாத கல்யாணம், மறந்து போயிடாதீங்க.
முகூர்த்தம் எத்தனை மணிக்கு?
9 to 10:30 இத்தனை நேரம் நடந்துட்டு இருக்கும்.
ஓ, அப்போ it is too late. ரிசப்ஷனுக்கு போயிடுவோம்.
ஓகே ஓகே, ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கணும்னா
அதான் 25,000 ரூபாய்க்கு ஒரு செக் கொடுத்தேனே,
அதைத்தான் அவர் வேண்டாம் நமக்கு திருப்பி கொடுத்துட்டாரே.
அதான் நான் அவருக்கே திருப்பி கொடுத்துட்டேன், உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு கிஃப்டா வச்சுங்கன்னு.
அதுக்காக 25,000 சொலையா கொடுப்பாளாண்ணா யாராவது?
<laughs> நீ கஷேத்திரத்து கொடுத்தியே, நான் இது கொடுக்க கூடாதா? பரவாயில்லம்மா, பாவம் ஏழை பிராமணன் வைதிகம் பண்றார். இந்த சிக்கல்னால பாவம் அவருக்கும் நிறைய கஷ்டங்கள்லாம் வந்திருக்கு. ஒரு காம்பன்சேஷன் மாதிரி வந்துட்டு போட்டுமே.
பண விரயம்.
விரயம்தான், ஆனா சுப விரயம். ஒரு நல்ல காரியத்துக்கு உதவுறதோ இல்லையோ, ஒரு பொண்ணோட கல்யாணத்துக்கு இந்த மாதிரி கொடுத்தா மகா புண்ணியம்னு சொல்லுவார் பாகவதர்.
ஓ, பாகவதர் சொல்லிட்டாரா? அப்ப எல்லா புகழும் பாகவதருக்கு தான் சமம். பணத்தை கொஞ்சம் பார்த்து தானம் பண்ணுங்கண்ணா. நம்மாத்துக்கும் மாட்டு பொண்ணு வந்துட்டா.
அவ வந்தாக்க
அவளுக்கு இதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ?
அதுக்காக ஒவ்வொன்றும் அவளை கேட்டு செலவு பண்ணுமா?
இங்க பாருங்க, அவ சொல்லுவா, இருக்கிற பணமெல்லாம் கரைஞ்சு போயிட போறது, பேரம்பேத்திக்கெல்லாம் வேணும், கொஞ்சம் சேர்த்து வைங்கோம்பா. புரியுறதா?
இந்த பாரு, அத்தனையும் நான் சுயமா சம்பாரிச்ச பணம், அது எப்படி செலவு பண்ணணும் டிசைட் பண்ற ரைட் எனக்கு இருக்கு. அதுல யாரும் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது, புரிஞ்சுதா?
காதம்பரி, எப்படி இருக்கா உன் ஆம்படையா? சந்தோஷமா பேசிட்டு இருக்கானா?
ஆ நல்லா பேசினார். ஆனா இவ்வளவு நேரம் அவரோட பால்ய பருவத்து கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதான் தப்பிச்சுட்டு வந்துட்டேன்.
அதையா பேசிட்டு இருந்தா அந்த தடிய? இரு, நான் போய் அவனை கேட்டுட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம், நீங்க எதுவும் கேட்காதீங்கோ. அப்புறம் அவர் என்ன தப்பா நினைச்சுப்பார்.
தப்பா நினைச்சா நினைச்சுட்டு போட்டும். இரு இரு, நான் போய் பேசிட்டு வரேன். நீ இங்கே இரு, நான் வந்து கூப்பிடுறேன். இரு இரு, வந்துடுறேன்.
ஆமா இல்ல.
என்னடா பையன் நீ? ஏண்டா பால்ய கதையெல்லாம் பேசி அவளை போர் அடிச்சிருக்க, அது தாங்காம அவ கீழே வந்துட்டா.
பிடிச்ச மாதிரி கேட்டுட்டு இருந்தாளே, பிடிக்கலையா அவளுக்கு?
ஷோ, அசடு அசடு. கல்யாணம் ஆன புதுசுல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காம என்னடா இது? இங்க பாரு, சாயந்தரம் அவளை எங்க வெளியில அழைச்சுன்னு போ.
சரிம்மா, பேப்பர் பார்த்து எங்க போறதுன்னு முடிவு பண்றேன்.
ஐயோ என் தங்கம் சமத்து. பாரு பாரு, நான் அவளை அழைச்சுன்னு வரேன். பாரு. எங்க போனா இவ? காதம்பரி, காதம்பரி, ஏய் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இங்க வா.
என்னம்மா?
நான் சொன்னவன பளிச்சுன்னு புரிஞ்சுட்டாண்டி உன் ஆம்படையா. உன்னை வெளியில அழைச்சுன்னு போன்னு சொன்னேன், அவ்வளவுதான். பேப்பர்ல என்டர்டைன்மெண்ட் காலத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ஓ அப்படியா?
என்ன அப்படியாங்கிற? அவனும் சின்ன பையன் தானே, கிழவனா என்ன? இங்க பாரு, ப்ரோக்ராம் என்னன்னு பாத்து வச்சிருப்பான். வா போய் பாப்போம். வா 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 உட்காரு. என்னடா முடிவு பண்ணிட்டியா எங்க அழைச்சுன்னு போறதுன்னு?
முடிவு பண்ணிட்டேம்மா.
முடிவு பண்ணிட்டானா?
மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்க்கு கூட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
புரியுறது புரியுறது. லைட் மியூசிக்
இல்லம்மா,
டிராமாவா?
நாடகம் எல்லாம் இல்லம்மா,
கச்சேரி?
கதா காலட்சேபம்மா.
அம்மா,
யாரோடதுன்னு நினைக்கிறேன்? மாங்குடி பாகவதரோடதுமா. இன்னைக்கு வாலிவதம் பத்தி காலட்சேபம் பண்ண போறாராம். ராமர் மறைஞ்சிருந்து வாலிய வதம் பண்ணத அவர் சொல்ற பாங்கையே தனி, கேட்கறதுக்கு பரமானந்தமா இருக்கும்.
ராமர் பண்ணது தப்புதான் சார். மறைஞ்சு நின்று ஒருத்தர் அடிக்கலாமா? இது ஒரு வீரம் பண்ற காரியமா இது?
ஹமாம் சோப் வழங்கும்
ராமர் மறைஞ்சிருந்து வாலிய வதம் பண்ணத அவர் சொல்ற பாங்கையே தனி, கேட்கறதுக்கு பரமானந்தமா இருக்கும்.
ராமர் பண்ணது தப்புதான் சார். மறைஞ்சு நின்று ஒருத்தர் அடிக்கலாமா? இது ஒரு வீரம் பண்ற காரியமா இது?
இது பொதுவாக இது மாதிரி வந்து போச்சு சார் அபிப்பிராயம். ராமர் வாலியை மறைஞ்சு நின்று அடிச்சார். இப்போ அசோக் சொல்றான். இது அசோக் சொல்றது ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாரும் அப்படிதான். அநேகமாக எல்லா காலட்சேபத்திலையும் அப்படிதான் வருது, உபன்யாசகர்களும் சொல்றாங்க. ஆனால் இது அப்படி இல்லைன்றதுக்கு ராமாயணத்திலே ஆதாரம் இருக்கு. வாலி சுக்ரீவன் சண்டை நடக்கிறது. அப்ப ராமர் மறைஞ்சு நின்னார்னு எங்கேயும் இல்லை வால்மீகி ராமாயணத்துல. ரெண்டு பேரும் வாலியும் சுக்ரீவனும் என்னமோ கட்டி புரண்டு மல்யுத்தம் மட்டும் பண்ண மாதிரி இல்லைங்க. ரெண்டு பேரும் ரொம்ப விலகி நின்று மலையை அடிக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் மரத்தை பிடிங்க அடிக்கிறான். இந்த மாதிரி விலகி நின்று நிறைய யுத்தம் நடக்கிறது அங்க. சுக்ரீவனும் லேஸ்பட்ட ஆள் இல்லை, ஆனா வாலிக்கிட்ட அவனால முடியாது, அவ்வளவுதான். இந்த யுத்தம் நடந்துட்டு இருக்கு.
அப்போ ராமர் ஒரு ஸ்டேஜில் இனிமே விட்டா சுக்ரீவன் க்ளோஸ்ன்னு தீர்மானம் பண்ணிக்கிறார். அப்போ வாலியை அடிக்கிறார். அவர் பாணம் எய்த போது பேரொலி எழும்பியது. நான் ஏற்றிய போது பாலம் பாணம் விட்ட போல அவர் நான் ஏற்றார் இல்ல, எல்லாம் அதிர்றது, பறவை எல்லாம் ஓடுறது, பறக்கிறது வானத்துல எல்லாம் பறவை பயந்து போய் மிருகங்கள்லாம் ஓடுறது பிச்சுண்டு, அப்படி ஒரு சப்தம் அவர் நான் ஏற்றியவுடன். இது வாலிக்கு மட்டும் கேட்கலையே. அதுக்கப்புறம் பாணம் வந்து பாயிருது அவன் மேல. சரி, அதுக்கப்புறம் அவன் ராமரை திட்டுறான், நீ என்ன வீரம், இப்ப நீங்க கேட்ட மாதிரி தான் கேட்கிறான். ஆனா நீங்க மறைஞ்சிருந்து அடிச்சேன்னு அவன் சொல்லவே இல்லை. நான் பார்க்காதப்ப என்ன அடிச்சேன், நீ எப்பேற்பட்ட குலம், அதுல பிறந்து ஒருத்தவன் இப்படி பண்றதா கஜா முச்சான்னு பேசுறான். அவமானம் இல்லையா உன் குலத்துக்கே அவமானம் இல்லையா நீ பண்ணது? சத்திரிய வம்சத்துக்கு இதுவா? நான் என்ன பண்ண உனக்கு தப்பு? உன் பொண்டாட்டிய ராவணன் தூக்கின்னு போயிட்டானே, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தியானா நான் இவன் மாதிரியா பண்ணியிருப்பேன்? அவனை கதற கதற அடிச்சிருந்து கொழுந்து போட்டிருப்பேன் உன் பொண்டாட்டியை நான். எதுக்காக என்ன இந்த மாதிரி பண்ண நீ அப்படின்னு திட்டுறான். ஆனா வால்மீகி என்ன சொல்றார், அவன் புத்தி பேதலிச்சு போய் கண்டபடி பேசுறான். அதான் பேசுறது எல்லாம் நியாயமான வார்த்தை இல்லைன்றதுக்கு சொல்றார். ராமர் வாலி கிட்ட சொல்றார், தஸ்மாத் துவம் நிகதோ யுத்தே மயா பாணேன வானரஹ அயுத்தியன் பிரதியுத்தியன் வா யஸ்மாத் சாக்கா மிருகோ ஹ்யசி. அதாவது யுத்தத்துல அடிச்ச உன் மேல பானத்தை விட்டனா அப்படின்றார். நீ பார்த்தியா பார்க்கலையான்றது எனக்கு என்ன விஷயம், நீ ஒரு மிருகம் தானே, நீ பார்க்கறப்பதான் உன்னை அடிக்கணுமா? மிருகத்தை வேட்டையாடுறான் எப்படி வேணாலும் அடிப்பான், அந்த மாதிரி அடிச்சான். ஆனா என்ன சொல்றார், யுத்தத்துல பானம் போட்டேன் அப்படின்னு தான் சொல்றாரு. இது போட்டோம். நாரதர் ஃபர்ஸ்ட் அவர் சொல்லிதான் ராமாயணமே வால்மீகி எழுதுறார். நாரதர் சுருக்கமா சொல்றார். அப்போ சொல்றப்போ அவரு வாலியை மறைஞ்சிருந்து ராமர் அடிச்சு விட்டாருன்னு சொல்லல, வாலியை யுத்தத்துல ராமர் தன் பராக்கிரமத்தினால் ராமர் வீழ்த்தினார் அப்படின்னு சொல்றார் அவருக்கு. அதெல்லாம் வச்சுட்டு அந்த பேஸை வச்சுட்டு தான் வால்மீகி ஆரம்பிக்கிறார். ஸோ அப்போ ஒரு கன்ஃபர்மேஷன் வருது, ராமர் ஒன்றும் மறைஞ்சிருந்து அடிக்கல, யுத்தத்தில் அடிச்சார். இதெல்லாம் போகட்டும், வாலி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அவனே மன்னிப்பு கேட்குறான், நான் ஏதோ உளறிட்டேன். பட் அதுக்கப்புறம் ஒய்ஃப் வரா தார, அவ வந்து வாலியை பார்த்து கதறதுக்கு போறா. அப்போ வானரங்கள்லாம் அவளை தடுக்கிறது, பண்ணாது, இங்கேருந்து எல்லாரும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு வானரங்கள்லாம், அந்த வாலியை சார்ந்த வானரங்கள் சொல்றது அவகிட்ட. க்ஷிப்தான் விரக்ஷான் சமாவித்ய விபுலாஷ்ச சிலாஸ்ததா வாலி வஜ்ரசமை பாணை ராமேண வினிபாதிதா. அதாவது வாலி பெரிய பெரிய மலைகளையும் மரங்களையும் பிடுங்கி எறிகிறான். ஆனா ராமரோ ஒரே பானத்துல எல்லாத்தையும் கீழே தள்ளுறார், செதறடிக்கிறார் எல்லாத்தையும். அப்பேற்பட்ட வீரனா இருக்கார், மகா கோபமா இருக்கு அவருக்கு. இந்த சமயத்துல நாங்கள்லாம் மாட்டினா அவன் பயமா இருக்கு, ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்றது. அதாவது அதுங்களாம் ராமர் மறைஞ்சிருந்து அடிச்சுட்டார் நம்ம தலைவன் சொல்லலை, இவன் எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிறான் அவர் பேர்ல. அதெல்லாம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது பொய் சொல்லித்தேன்னு யார் சொல்றா? ராமாயணத்துல யாருன்னா சொல்லியிருக்கலாம் அந்த வானரங்கள்லாம் பொய் சொல்லித்தேன்னு கிடையாது. ஸோ நடந்தது அதுதான். ஆனால் இது மறைஞ்சிருந்து அடிச்சார், மறைஞ்சிருந்து அடிச்சார்னு ஒரு நிச்சயம் ஆகி போச்சு இதுக்கு. இதெல்லாம் பத்தி இப்ப நான் எதுவும் புதுசாக கண்டுபிடிச்சு சொல்லலை. இது 1939ல ஒரு புக்கு எழுதியிருக்கார் ஒருத்தர், பிரதிவாதி பயங்கர ராமாயண சிரோன்மணி வால்மீகி ராமாயண பிரவச்சன சக்கரவர்த்தி பிரம்மஸ்ரீ ஸ்ரீ சீதாராம சாஸ்திரிகள்னு பேரு. அவர் இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கார். ஸோ இது மாதிரி மறைஞ்சிருந்து அடிச்சாருன்றது தப்புன்றதை எடுத்து சொல்லியிருக்கார் அவர். ஆனால் கம்பராமாயணத்தை எடுத்துட்டீங்கன்னா அதுல இந்த மாதிரி வாலி மறைஞ்சு தான் ராமர் அடிச்சாருன்னு தான் வரும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே சண்டை சுக்ரீவங்கிட்ட ராமர் சொல்றார் கம்பராமாயணத்துல, அது நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, நான் கொஞ்சம் வேற இடத்துல இருந்து அடிச்சு விட்றேன் அப்படின்னு. இது வால்மீகி ராமாயணத்துல கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வால்மீகி ராமாயணம் தான் அத்தாரிட்டி. நான் பிரம்மதேவன் அருள், நாரதர் சொல்றார், அதுலேருந்து ஆரம்பிச்சது. அவர் வால்மீகிக்கு அந்த இது கிடைக்கிறது, எல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு நடந்தது, நடக்க போறது, நடக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற ஒரு அருள் கிடைக்கிறது. அதை வச்சுட்டு எழுதப்பட்டது. அது கம்பரோ துளசிதாசோ வேற எல்லாருமோ அவங்கள ஒரு கவித்திறனை கூட சேர்த்து அவங்கவங்க எதுக்கு கொஞ்சம் இந்த இடத்துல இப்படி மாத்தலான்ற மாதிரி பண்ணியிருக்கிறது தான். ஸோ அவர் அதில் ராமர் மறைஞ்சிருந்து அடித்த மாதிரி தான் வருது. அதில் இன்னொன்று சொல்றாரு, இப்போ நான் சொல்றது தவிர நான் இன்னொரு இடத்துல இருந்து அடிக்கிறேன்னு சொன்னது, வாலி சுக்ரீவனுடைய இடுப்புலையும் கழுத்துலையும் கையை வச்சு தூக்குறான். அவனை உயர இப்படி தூக்கிட்டான். தூக்கினப்போ இவர் போட்டு இங்கே மாரில் அடிச்சுடுறார். அதாவது அவன் கை ரெண்டும் அவன் பானம் கூட விட முடியாது அந்த சமயத்துல அடிச்சு விடுறான். ராமர்லாம் வருது. பட் இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்துல இல்லை, கம்பருடைய கற்பனை. ஆனா அது அவருடைய கவிநயம் அதுல நல்லா இருக்கும். இந்த மாதிரி ராமர் அடிச்ச உடனே அவனுக்கு தெரியல யார் அடிச்சான்னு. அப்ப அந்த அம்பை எடுத்து பார்க்குறான், அதுல ராமன்னு பேர் எழுதியிருக்கு. இவனா இப்படி பண்ணா, ராமனா அப்படின்னு அவன் வியக்கிறான். என்ன இது, இவன் எப்பேற்பட்ட குலம், இவன் போய் இப்படி நடந்துட்டு இருக்கானே அப்படின்னு அவனுக்கு சிரிப்பு வருது வாலிக்கு. ஃபர்ஸ்ட் அதான் ரியாக்ஷன். அப்ப சொல்றா வாலி, நினைக்கிறான், சொல்லல நினைக்கிறான், இல்லறம் துறந்த நம்பி எம்மனோர்க்காக தங்கள் வில்லறம் துறந்த வீரன் தோன்றலால் வேத நல் நூல் சொல் அறம் துறந்திலாத சூரியன் மரபும் தொல்லை நல்லறம் துறந்தது என்ற நகைவர நாணம் உட்கொண்டான். அதாவது சூரிய குலம் அவ்வளவு உயர்ந்த குலம், அதுல தோன்றினவன் இவன்.
இவன் இந்த மாதிரி வந்து யுத்த நெறிய விட்டான், வேதம் சொல்ற நன்னெறிய விட்டான். சூரிய குலத்துல தோன்றி வந்த இந்த ராமன் இப்படி பண்ணதுனால அந்த குலத்துக்கே பேர் அழிஞ்சுது, குலம் பேர் கெட்டுது அப்படின்னு நினைச்சு சிரிப்பு வருது அப்படின்னு சொல்றார் கம்பர். அப்புறம் ராமரை பார்த்து அவன் சொல்றான், குலம் மீது கல்வி ஈது கொற்றம் ஈது உற்று நின்ற நலம் மீது புவனம் மூன்றின் நாயகம் உன்னது அன்றோ, வலம் இது இவ்வுலகம் தாங்கும் வன்மை அலமரச் செய்யலாமோ அறிந்திருந்து அயர்ந்துள்ளார் போல. அதாவது உன்னுடைய குலம் அப்பேற்பட்ட குலம், உன்னுடைய கல்வியா கேட்க வேண்டாம், அப்பேற்பட்ட கல்வி அது சிறப்பு வாய்ந்தது. நீ மூன்று உலகங்களுக்கும் தலைமை தாங்க வேண்டியவன், அந்த பண்பு உங்ககிட்ட, அந்த தன்மை இருக்கு உங்ககிட்ட. அப்படிப்பட்ட நீ ஒன்றும் தெரியாத ஒரு ஆசாமி மாதிரி இப்படிப்பட்ட ஒரு இழிவான காரியத்தை பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் ராமர் பதில்ல கூட நீ ரெண்டு விதமா பேசலாம். ஒண்ணு நீ குரங்கு, நான் உன்னை எங்கேருந்து ஒன்னாலும் அடிக்கலாம். இன்னொன்னு நீ மனுஷன்னா நீ பண்ண பாவம் ரொம்ப பெரிய பாவம், தம்பி பொண்டாட்டி அபகரிச்ச, அதனால அடிக்கலாம் உன்னை. நான் யுத்தம் தான் பண்ணணும் இல்லை, உன்னை கொலை பண்ணலாம், இப்படின்லாம் தான் வருதே ஒழிய வால்மீகி ராமாயணத்தில் சொல்ற மாதிரி யுத்தத்தில் உன் மேல நான் பானம் போட்டேன்னு வரல. அந்த தாரை கிட்ட வானரர்கள் சொல்றாங்கன்னு சொன்னேன், அதுவும் வரல. இந்த மாதிரி அவன் வாலி இவ்வளோ சண்டை போட்டான், ஆனால் ராமர் ஒரே பானத்தில் அந்த மலைகளை எல்லாத்தையும் தகரடிச்சாருன்னு நாரதர் சொல்றதும் வரல. ஸோ இதெல்லாம் இல்லாததுனால கம்பராமாயணத்தை வச்சுட்டு ஒருவேளை இந்த பேச்சு வந்திருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் வால்மீகி ராமாயணத்தில் அவர் மறைஞ்சிருந்து அடிச்சாருன்னு கிடையாது.
நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேம்மா.
முதல்ல இவனை வதம் பண்ணா தேவல. போறியா?
இல்ல, அவர் மாத்திரம் போயிட்டு வரட்டும். எனக்கு கொஞ்சம் அலுப்பா இருக்கு, நான் போய் தூங்க போறேன்.
தூங்க போறியா? ஆரம்பிச்சுடுத்தே.
எங்கே பிராமணன்?
ஆமா, எப்படி சாம்புவாத் ரிசப்ஷன் பிடிச்சிருந்ததா?
ஐயோ, சாப்பாடுலாம் சகிக்கலண்ணா.
அது வாஸ்தவம், சுமார் தான். இருந்தாலும் சாம்பு தப்பா நினைச்சு கூடாதுங்கிறதுக்காக பந்தியில உட்காந்து குறிச்சிட்டு வந்தேன்.
அந்த மாப்பிள்ளை பையன் என்னன்னா நன்னாவே இல்ல, ரொம்ப சுமார்தான்.
ஓகேம்மா, அந்த பொண்ணுக்கு ஓகே. என்ன ரதியா திலோத்தமையா?
நம்ம குழந்தையாவது ரிசப்ஷனுக்கு வாடான்னு சொன்ன உடனே வந்துட்டு அப்படியே கதா காலட்சேபத்துக்கு போயிட்டான் இவன். ஏன்னா இவளு ஏதோ அசோக் போன 10 நிமிஷத்துல எல்லாம் கதை கேட்க போறேன்னு கிளம்பிட்டாளாமே, சபாக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அவனோட சேர்ந்து போயிருந்தா இன்னும் அழகா இருந்திருக்கும். ஏதோ அந்த மட்டும் கொஞ்ச நாள் கழிச்சாவது மனசு மாதிரி போனாலே. அம்மா வந்திருக்கணுமே திரும்ப, இத்தனை நாளைக்கு எங்க காணோம்?
ஆமா, 9:30 ஆயிடுத்தேனா?
அம்மா,
குழந்தைதான் கூப்பிடுறான், வாங்க ரெண்டு பேரும் வந்திருப்பா, வாங்க. என்னடா கதா காலட்சேபம் போர் அடிச்சுதா? பாகவதர் கழுத்து அறுத்தாரா?
ஏண்டா கல்யாணம் ஆகி முத முதல்ல அவளோட வெளியில போற, எங்கேயா சினிமா பீச்சுன்னு ஜாலியா போவியா? கதா காலட்சேபத்துக்கு கூட்டின்னு போயிருக்கிய, ரசிச்சாலாவோ?
அவ என்னோட வரலையேப்பா.
வரலையா? நீ போன 10வது நிமிஷமே ஆத்துல இருக்கிறதுக்கு போர் அடிக்கிறது மாமி, கதை கேட்க போறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சு போனாலாமேடா.
நான் அவளை சபால பார்க்கவே இல்லையே.
என்னன்னா அது?
அம்மா எங்க போயிருந்தாலும் வரத்துக்கு நாழியாச்சே, எங்க காணோம் அவளை?
எங்கம்மா போன?
மாமி சொல்லலையா?
சொன்னா ஏதோ கதைக்கு போறேன்னா.
ஆனா நீ சபாக்கு வரவே இல்லையங்கிறேன் அசோக்கு.
ஓ, நான் சொன்னது கதா, புதுசா ரிலீஸ் ஆயிருக்கிற ஹிந்தி படம். அந்த படத்தை தான் போய் பார்த்துட்டு வரேன்.
சினிமாக்கா போன?
வேற என்ன பண்றதுப்பா, ஆத்துல எவ்வளவு நேரம் தான் தனியே இருப்பேன். இவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். கலாகலாட்சேபம் கேக்குறதுக்கு எனக்கு வயசும் இல்ல, அந்த பொறுமையும் இல்ல. அதான் போய் படம் பார்த்துட்டு வந்தேன். சரி, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, நான் சாப்பிட போறேன். நீங்களும் வரீங்களா?
நான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து சாப்பிடுறேன்.
ம் சரி, சீக்கிரம் வாங்க, எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
இது கொஞ்சமாவது நன்னா இருக்கா?
எது பார்த்துட்டு இருந்தோம், உன் மாட்டு பொண்ணு நல்லா இருக்கா இல்லையான்னு அவதானே சொன்னோம்.
கதை.
என்ன கேட்டா?
ஐயோ, நான் அத பத்தி கேட்கலண்ணா. இவ ரெண்டு பேரும் பண்றது நன்னா இருக்கான்னு கேக்குறேன். இவன் என்னடானா தனியா சபாவுக்கு போறா, அவ என்னடானா தனியா சினிமாவுக்கு போறா. ஐயோ, ரெண்டும் சரியா வரும்னு எனக்கு தோணல.
கல்யாணம் ஆன புதுசுல இதெல்லாம் சகஜம் வசு, நமக்குள்ள வெளியே அப்படிலாம்.
வாஸ்தவம் தான்னா, நீங்க பீச்சுக்கு போகணும் பேள், நான் சினிமாவுக்கு போகணும் பே.
கடைசியில சினிமாக்கு தான் போவோம்,
நீங்க கோயிலுக்கு போகணும் பேள், நான் கிளப்புக்கு தான் போகணும் பே.
கடைசியில கிளப்புக்கு போய் நிப்போம்.
நமக்குள்ள எவ்வளவுதான் அபிப்பிராய பேதம் வந்தாலும் கடைசியில நான் இழுத்த இழுப்புக்கு நீங்க வருவேளா இல்லையா? இவன் என்னடான்னா பிடிக்கலன்னா பேசாம ஆத்துல உடங்கி இருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு சரி கதைக்கு போக வேண்டாம், நம்ம கூட ரிசப்ஷனுக்கு வந்திருக்கலாம்ல. என்னமோ தனியா சினிமாவுக்கு போயிட்டு வராளே. சேச்சே,
அவ ஏன் இப்படி பண்ணான்னு உனக்கு புரியலையா வசு? புள்ள மேல ரிவெஞ்ச் எடுக்கிறா, புரியல?
அது உங்க புள்ள இல்ல, நான் புரிஞ்சுக்கணும்.
இது அவ ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பிரச்சனைமா, நாம மூக்க விட்டு அதை பெருசு பண்ண வேண்டாம்.
ரெண்டு பேர்ல யார் மேல தப்பு நீங்க நினைக்கிறேன்?
என்ன கேட்டா உன் புள்ள மேலதான் தப்பு. அவ பாவம் சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறா, பேசாம மனசை மாத்தின அவளை சினிமா கூட்டின்னு போக வேண்டியதானே?
ஏன் இவன் அவனோட சபாவுக்கு போயிருக்கலாம் இல்லையா?
30 வருஷத்துக்கு பின்னால போ. என்னைக்காவது நீ எனக்காக விட்டு கொடுத்ததா சரித்திரம் உண்டா? உன் மாட்டு பொண்ணு உன் மாதிரி இருக்கா, சந்தோஷப்பட.
ஐயோ, நீங்க சினிமா டிராமான்னு நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்தேளே, ஆனா இவ அப்படியா?
என்ன நீங்க எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போனேன், ஏன் ஹனிமூனுக்கு சிங்கப்பூரே கூட்டின்னு போனேளே?
ஆமா, நான் போனேன். உன் புள்ள கூட்டின்னு போனேன் இல்லை சிங்கப்பூருக்கு.
போவான் போவான், சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போவான்.
ஒரே ஒரு சொல்லியோ தப்பு உன் புள்ள மேல இருக்கு. அவளோட அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் அவள் லைஃப் ஹாப்பியா இருக்கும்.
ஆமாண்ணா, நிலப்படி தாழ்வா இருந்தா குனிஞ்சுதானே போனோம்.
ஆமா, இல்லைன்னா இடிச்சுக்கும் புடச்சுக்கும்.
ஆ?